Kamaldeen Sahib K A Alauddin அவர்களது மகன் கே ஏ அப்துல் ரஹ்மான் என்ற அஸ்பாக் குழந்தை முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் அத்தாவே, தந்தையே, ஃபாதரே, வாப்பாவே என்று பேச வருகிறார்.
அல்லாஹ் குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவதும் தந்தையே. அல்லாஹ் தன் புகழோடு ஆரம்பிக்கிறேன். என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரினை ஆதரிக்கிறேன். இஸ்லாத்தின் காணிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த காலத்துல சீரியலையும் சீரலை பார்த்து சீரழியும் பெண்கள் இருக்கின்றார்கள் நடுவர்களே.
திருப்பி சொல்லுமா, திருப்பி சொல்லுமா.
இந்த இந்த காலத்துல சீரியலையும் சீரலை பார்த்து சீரழியும் பெண்கள் இருக்கின்றார்கள் நடுவர்களே.
நிஜம்தான் பள்ளவட்டிலே எல்லாரும் சீரியல் பார்க்காங்க போலங்க.
இந்த உலகத்துல பள்ளி செல்வோம் பங்கு பெறுவோம் என்ற எண்ணத்தோடு அமைந்திருக்கும் அன்னையரே, வீட்டிற்கும் நாட்டிற்கும் உழைத்து உழைத்து ஓராய் தேடி வந்து அமைந்திருக்கும் தந்தையரே,
ஆத்தாடி, ஆஹா ஆஹா,
குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவதும் தந்தையே என்பது என் வாதம். நான் தான் அதில் மீதம் மார்க்கத்தின் நெறிபோதம். நடுவர்களே, எதிரணி கலைஞரமோ பேசாம ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டீ காபி டீ காபி விற்க போயிடலாம் போல சொன்னாங்க.
ஆத்தாடி, tea coffee tea coffee tea coffee. யார் நீங்களாமா?
நடுவர்களே, அவங்க எல்லாம் அதுக்காலாக்கி ஏன்னா பேசுறது ஃபுல்லாமே காப்பி தான். நடுவர்களே நடுவர்களே சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், சொல்லட்டுமா? ஒரு அம்மா அவங்க பையனை திட்டுறாங்க, ஏன்டா எருமை மாடு மார்க் இவ்வளவு கம்மியா எடுத்துருக்க, நாளைக்கு நாலு எருமை மாடு வாங்கிட்டு போய் மேய்ங்கிறாங்க. உடனே அந்த பையன் சொல்றான், மா நான் மட்டும் இப்படி தனியாக நாளைக்கு நாலு எருமை மாட்டை மேய்ப்பேன், நீயும் கூட வாமா என்று கூப்பிடுகிறான். நடுவர்களே நடுவர்களே, இந்த வீடியோ தமாஷ்கவோ டப் ஸ்மேஷ்கவோ எடுத்த வீடியோ இல்ல, உண்மையில் நடந்த சம்பவம்.
ஆத்தாடி,
இதிலிருந்து ஒரு தாய் தன் பிள்ளையை கூட வளர்க்க முடியல காட்டுதலையா? நடுவர்களே, இன்று நடுவர்களே நடுவர்களே நான் சமீப நான் பெரிய நடுவர்களே போன லீவுக்கு எங்க பெருமா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப எங்க பெருமா கிட்ட கேட்டாங்க, என்னமோ பேஸ்புக்ல ஒரு புக்கு வாங்கியிருந்தேன், அந்த புக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு கேட்டாங்க. உடனே நானே மெடல் நடத்தி கொண்டேன். பாவம் இந்த ஏழை தாய் நல்லா ஏமாற்றம் போயிட்டாள். உண்மை நடுவர்களே, இன்று தாய்மார்கள் பிள்ளைகளை ஆட்டுவிக்கின்றார்கள் தவிர தாய்மார்கள் இன்று பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்ப்பதில்லை. ஆனால் ஒரு தந்தை அப்படி இல்லை. நடுவர்களே, இந்த இடத்துல ஒரு ஹதீஸ் சொல்லணும்னு ஆசை இருக்கு, சொல்லட்டுமா?
தாராளமா சொல்லுதான், ஹதீஸ் தான் சொல்லணும்.
கியாமத் நாளில் அடையாளமாக ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அன் தலிதல் அம்மத்து ரப்பத்தஹா, பிள்ளைகள் தாய் பேச்சு கேட்கார்கள், தாய் தான் பிள்ளைகளோட பேச்சு கேட்கும். அப்படி நாங்கள் நடுவர்களே நாங்கள் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஆனால் ஒரு தந்தை அப்படி அல்ல, குழந்தைகளை கண்டிப்பானவர்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எழுபத்தஞ்சு இடங்களில் தந்தை என்ற பெயர் அழுத்தமாக கூறுகின்றார். அதிகம் கூறப்படும் நோக்கம் இல்ல, தந்தையின் கௌரவப்படுத்துவதற்கு அறிவுரை காட்டுதலமா நடுவர்களே. நடுவர்களே, என்னமோ எதிரணிக்காரங்க சொன்னாங்க, தாயின் துவா என்னமோ அப்படியாக்கும் இப்படியாக்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் இங்க மூன்று ஹதீஸ் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். மூன்று துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை, ஏற்கப்படும். தந்தை தன் பிள்ளைக்கு செய்யும் துவா, தோழன் தன் தோழனுக்கு செய்யும் துவா, பயன் நடத்தினவர்களின் துவா. நடுவர்களே, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு வருங்கால பற்றி கேட்கும் மிகவும் விசேஷமானது. நடுவர்களே, உண்மைதான் நடுவர்களே.
ஆமாப்பா, நீ அடிச்சாலும் அடிச்சிட போறீங்கப்பா. ஆமாப்பா,
நடுவர்களே, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு வருங்கால பற்றி கேட்கும் மிகவும் விசேஷமானது. இரண்டு தட்டு நான் சொல்லுவேன் நடுவர்களே, உண்மைதான் நடுவர்களே.
ஆமாப்பா.
நடுவர்களே, என்னமோ எதிரணிக்காரங்க சொன்னாங்க, ஒரு தாய் ஒரு ஒரு குழந்தை தன் பிள்ளைக்கு வருங்கால பற்றி கேட்கும் துவா ஒண்ணு ரெண்டு தான் சொன்னாங்க. நான் மூன்று நாலு கூட சொல்லுவேன். விரல் விட்டு எண்ணிக்கோங்க, விரல் விட்டு எண்ணிக்கோங்க எதிரணிக்காரர்களே,
என்னப்பா என்னப்பா நீ என்னப்பா நீ சொல்லிருப்பா. நீ
விரல் விட்டு எண்ணிக்கோங்க எதிரணிக்காரர்களே. எதிரணிக்காரர்களே எல்லாம் மேத்ஸ்ல வீக்குன்னு தெரியும், இருந்தாலும் ஒன்று தெரியாச்சு எண்ணிக்கோங்க. ஒண்ணு, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு கேட்டதுவா நிறைவேறுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு கேட்டதுவா நிறைவேறுகிறது. நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு கேட்டது அங்கீகரிக்கப்பட்டது. உண்மைதான் நடுவர்களே.
மூணு வந்துருச்சுப்பா.
நடுவர்களே, என்னமோ எதிரணிக்காரங்க சொன்னாங்க, ஒரு தாய் தன் பிள்ளையை மட்டும் தான் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு.
அங்க வந்து அடிச்சு போடாதப்பா.
ஆனா ஒரு தந்தை அப்படி இல்ல. அதுவும் எதிரணிக்காரங்க சொன்னாங்க, ஒரு தந்தை தன் பிள்ளையை கண்டிப்பா கண்டிக்க மாட்டாருன்னு, ஒரு கடை எப்படி இரண்டாயிரத்தி பிசினஸ் தான் போறாருன்னு. அதெல்லாம் யாருக்கு நடுவர்களே? அதனால நடு ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, வெயிலையும் மழையிலும் குளியையும் சம்பாதிக்கிறாங்க. அதனாலதான் நம்ம இஷ்டத்துக்கு பீட்சா பர்கர் சவர்மா என்று வாங்கி சாப்பிடுகிறோம். இல்ல வேற போன ஃபங்க்ஷனுக்கு போட்ட ட்ரெஸ் பழைய ட்ரெஸ்ஸா, இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் புது ட்ரெஸ் வாங்கி போடலாமா நடுவர்களே? உண்மையா நடுவர்களே?
ஆமாப்பா.
நடுவர்களே, இதெல்லாம் யார் தந்ததுக்கு? ஒரு தந்தை தான் நடுவர்களே. தந்தை தான் வருமா நடுவர்களே?
எங்கப்பா வரும்?
நடுவர்களே, இல்ல வேற ஆன்லைன் ஆர்டர் வேற வந்துருச்சு, அதனாலதான் போச்சு நடுவர்களே. நடுவர்களே, வார இதழ் புதுவை பெரிய பெரிய விஐபி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் யாருதான் இந்த நேரைக்கு வந்தீர்கள், உங்கள் உண்மையான ஹீரோ யார் என்று கேட்கப்பட்டது. அங்க அனைவரும் பங்கேற்கப்பட்ட அனைவரும் சொன்ன ஒரே வார்த்தை, my daddy my hero, என் தந்தை தான் என் கதாநாயகன் என்று சொன்னார்கள் நடுவர்களே. உண்மைதான் நடுவர்களே இது.
ஆமாப்பா, ஆமா.
நடுவர்களே, இன்று நாம் காணும் பெரும் பெரும் வெற்றியின் செய்யும் காரணம் யார்? ஒரு தந்தை தான் நடுவர்களே. நடுவர்களே, ஒரு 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 கவிதை உங்களுக்கு சொல்லட்டுமா?
சொல்லுப்பா. பாடு.
தந்தை சொல் மிக்க மந்திரம் நடுவர்களே. ஒரு பாடல் கூட பாடட்டுமா?
நீ பாட்டுப்படி டான்ஸ் மட்டும் ஆடிடாத.
தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தை தானே அறிவுக்கு ஆதாரம். உண்மைதான் நடுவர்களே.
கட்டாயம்.
கேட்டீர்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன் நடுவர்களே. ஒரு மெழுகுவர்த்தி இருக்கு, அதை பத்த வைக்கிறோம், எரியும். மெழுகு எரியும், வெளியே தெரியும். ஆனா உள்ள திரி எரியும், ஆனா வெளியே தெரியாது. மெழுகு எரிஞ்சுக்கிட்டே வேற வடிவத்தில் மாறிக்கொள்ளும். ஆனா உள்ள திரி தன் கஷ்டத்தை தன்னக்கே வச்சு வெளியே காட்டாது. ஆனா மெழுகு எரிஞ்சு தன் கஷ்டத்தை வெளியே காட்டி உருளுகிடும். உள்ள இருக்கிற திரிதான் தந்தை, வெளியே இருக்கிற மெழுகுதான் தன் அம்மா. நடுவர்களே, தந்தை தன் கஷ்டத்தை உள்ள வைத்தே கொள்ளும். ஆனா ஒரு அம்மா அப்படி அல்ல, தன் கஷ்டத்தை வெளியே காட்டிடும். உண்மைதான் நடுவர்களே.
ஆமாப்பா, ஆமா.
ஆணின் வளர்ச்சி அன்னையால் முடியும், அவரது அறிவின் வளர்ச்சி தந்தையால் தான் முடியும். எனவே தந்தையால் தான் வளர்கிறோம், தந்தையால் தான் வளர்ச்சி அடைகிறோம். நடுவர்களே, நீங்க திரும்ப சொல்லுவீங்க, நீங்களும் ஒரு தந்தைதான், நீங்கள் பார்த்து திரும்ப சொல்லுங்க நடுவர்களே என்று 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 உயர்த்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்பாக் கையில கம்போ கத்தியோ இல்லை, புகுந்து விளையாண்டு பாப்ப எல்லாரும். ஆத்தாடி என்ன கோபம், என்ன ஆவேசம். நடுவர்களே நடுவர்களே சொல்லி எனக்கு உயிரே கையில இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு உற்சாகமா பேசினாப்ல, எவ்வளவு உற்சாகமா அழகான பேச்சு அஸ்பாக்குடைய பேச்சு. இன்னைக்கு ஆரம்பத்தில் சொன்னாப்ல, பெண்கள் எல்லாம் எதுல சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள்? எதுலப்பா? சீரியலில். அதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு, உண்மையை சொல்லணும், எல்லாரும் முக்கியமான ஆட்கள், பெரிய ஆட்கள் உட்கார்ந்துருக்கீங்க, பெண்களும் தாய்மார்களும் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு செய்தி எனக்கு ஒரு ஆசை, இந்த பெண்கள்லாம் இவ்வளவு சீரியல்ல இவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க, அந்த சீரியல்ல அப்படி என்னதான் காட்டுறாங்க, இத ஒரு நாள் தெரிஞ்சே தீரணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அதனால ஒரு நாள் சீரியல் பார்க்கறதுக்காக நான் உட்கார்ந்தேன். என்னதான் போடுறாங்க சீரியல்ல பார்த்துடுவோம்னு சொல்லி சீரியல் எழுத்து போட்டாங்க, டைட்டில் டைட்டில் போட்டான். டைட்டில் போட்டு முடிஞ்ச உடனே விளம்பரம் போட்டான். சோப்பு வாங்கு, சீப்பு வாங்கு, லொட்டு லொசுக்குன்னு சொல்லி ஒரே விளம்பரம். என்னடா இப்பதான் எழுத்து போட்டா அதுக்குள்ள விளம்பரம் போட்டாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். திருப்பி சீரியல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சீரியல் ஸ்டார்ட் ஆன ஒரு வயசான தாத்தா ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்காரு. ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா எனக்கு ஒரே பயம், ஒருவேளை தாத்தா கீழே விழுந்துருவாரோ அப்படின்னு சொல்லி. ஆடிக்கிட்டே இருந்த தாத்தா சொன்னாரு, சொன்னா அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு. என்ன சொன்னாரு? சொன்னா அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு. சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்த என் மனசுக்கு திக்குண்டுச்சு. சொன்னா அப்படி என்னதான் சொன்னான்?
அப்படின்னு நினைக்கிறேன். விளம்பரம் திருப்பி போட்டான். சோப்பு வாங்கு, சீப்பு வாங்கு, லொட்டு லொசுக்குன்னு ஒரே விளம்பரம். விளம்பரம் முடிஞ்சு திருப்பி சீரியல் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த தாத்தாவுடைய ஒய்ஃப் பாட்டிமா மாடியில இருந்து கீழே இறங்கி வருது. ஒவ்வொரு படியா கீழே இறங்கி வருது. டக் டக் டக்குன்னு ஒவ்வொன்னா காட்டுறான். எனக்கு அப்பவும் நெஞ்சு பதறுது, ஒருவேளை இந்த பாட்டிமா கீழே விழுந்து செத்து போயிருமோ. கீழே பத்திரமா இறங்கி அந்த பாட்டிமா சொல்லிச்சு, ஏங்க சொன்னா அப்படி சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு. என்னடா தாத்தா என்னடா சொன்னா அப்படி சொல்லியிருக்க கூடாதுங்கிறாரு, இந்த பாட்டிமா என்ன சொன்னா அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படிங்குது. சொன்னா அப்படி என்னதான் சொன்னா அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். திருப்பியும் விளம்பரம் போட்டேன். சோப்பு வாங்கு, சீப்பு வாங்கு, லொட்டு லொசுக்குன்னு ஒரே விளம்பரம். எனக்கு ஒரு ஆர்வம் தாங்கல. சொன்னா அப்படி என்னதான் சொன்னா பார்த்தே தீரணும். விளம்பரம் முடிஞ்சவொடனே திருப்பி சீரியல் ஸ்டார்ட் ஆகுது. சொன்னாவே வந்துட்டா. அல்ஹம்துலில்லாஹ், யாரே வந்தாச்சு? சொன்னாவே வந்தாச்சு. என்னன்னு தெரிஞ்சிடும் சொன்ன உடனே சொன்னா வந்து சொன்னா கேக்குது, ஏப்பா நான் அப்படி சொல்லியிருக்க கூடாதா? தாத்தா சொல்றாரு, சொன்னா நீ அப்படி சொல்லியிருக்க கூடாதுங்கிறாரு. பாட்டிமா சொல்லுது, ஏன் சொன்னா அப்படி சொன்னேன்னு தொடர்ந்து போட்டாங்க. முடிச்சுங்க. எனக்கு கடைசி வரைக்கும் சொன்னா என்ன சொன்னான்னு என்ன செய்யல தெரியல. நான் புறப்பட்டு வந்துட்டேன். சொன்னா என்ன சொன்னா என்ன சொன்னா. ஆனா பாருங்க, ஒரு மண்ணும் இல்லை அதுல. அதுல உட்கார்ந்து இந்த தாய்மார்கள் உட்கார்ந்து அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா முதல்ல மெட்டி ஒலி அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் போட்டான். ஒரு ஆளு நல்ல பசி, சுகர் பேஷண்ட். அவர் சொன்னாரு, ஏம்மா சாப்பாடு வயிறு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடுதாம்மா, கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு. அம்மா சாப்பாடு பசி தாங்கலம்மா, சுகர் பேஷண்ட்டுமா, நீங்க வாழ்க்கையில நிம்மதியா இதை இருக்க விடவே மாட்டீங்களா, சீரியல் பார்க்க விடலையா, அதனால இவங்க வாழ்க்கையில நிம்மதியாவே என்ன செய்ய விட மாட்டேங்காங்களாம், இருக்க விட மாட்டேங்காங்களா. உடனே அந்த அம்மா சமையல் அறைக்கு போச்சுது. சமையல் அறைக்கு போய் தோசைக்கல்லுல தோசை சுடுது. ஆனா கவனம் பூரா எங்கதான் இருக்குது, மெட்டி ஒலியிலே இருக்குது. தோசையை கொண்டு வந்து போடுது, டிவியை பார்த்துட்டே போடுது. இந்த ஆள் பாக்குறாரு, தோசை கரு கருன்னு இருக்கு. என்ன தோசை இவ்வளவு கரு கருன்னு இருக்கு, ஏய் தோசை என்ன இவ்வளவு கரு கருன்னு இருக்குது? இன்னமா அப்பதான் அடுப்பை பார்க்குது, தோசை கல்ல பிரட்டி வச்சிருக்கு. தோசைக்கல்ல பிரட்டி வச்சு புருஷனுக்கு கரு கருன்னு என்ன செய்யுது, தோசை சுட்டு கொடுக்குது. அந்த ஆளு சொன்னாரு, இனிமே எங்க வீட்டுல ரொட்டி ஒலி கேட்கணும்னு சொன்னா இந்த மெட்டி ஒலி முடிஞ்சாதான் இனிமே எங்க வீட்டுல இனிமே ரொட்டி ஒலி கேட்கும். அப்போ கணவனை கூட கவனிக்கிறது இல்லை, அவங்களுடைய முழு கவனமும் அந்த சீரியல்ல இருக்கு.
அதிலேயே சீரழிந்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அஸ்பாக் பேசினார். பேச இங்க பேச கடும் ஆவேசம். கவிதை சொன்னாரு, பாட்டு படிச்சாரு, ஆவேசமா கத்துனாரு. நான் அனுமதி கொடுக்கல, இல்லாட்ட டான்ஸ் கூட எழுதியிருப்பாரு, ஆடி இருப்பார். அவ்வளவு ஆவேசமான பேச்சு. இப்ப இந்த பேச்சுக்கு பதில் சொல்வதற்காக.